சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. இன்றைய தினம் நவராத்திரி ஒன்பதாம் நாள் நம் திருநெல்வேலி கனக மகாலட்சுமி தாயார் சரஸ்வதி அலங்காரத்தில் சேவை சாதிக்கிறார். வெண் பட்டு சாத்திண்டு, சர்வாபரணங்கள் சாத்திண்டு, கைகளில் வீணை வாசிப்பது போல் ஒரு அற்புதமான அலங்காரம் நம் தாயாருக்கு இன்று சாத்தப்பட்டிருக்கிறது. அவசியம் எல்லாரும் சேவிச்சுக்கோங்கோ. இதை சேவித்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகலவிதமான வித்யையும் வித்யாலக்ஷ்மி அனுகிரகம் செய்த பிரார்த்திக்கிறேன். ஜெய் சீதாராம், ஜெய் கனக மகாலட்சுமி.